எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 15 பேர் உயிரிழந்ததோடு 17 பேர் காயமடைந்தனர். தங்காலை நகரசபையின் ஊழியர்களும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் சுற்றுலா சென்று மீள திரும்பிய போது விபத்து நேர்ந்துள்ளது. சுமார் 1000 அடி பள்ளத்தில் பஸ் வண்டி வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இரவு வேளையில் குறித்த விபத்து இடம்பெற்ற போது பெரும் எண்ணிக்கையிலானோர் காயமடைந்தவர்களை மீட்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கினர். பாதுகாப்பு படையினர், சுகாதாரத்துறையினர் மாத்திரமின்றி அரச மற்றும் தனியார் நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்றது. பாதுகாப்பற்ற பள்ளத்திற்கு சென்று காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு பிரதேச மக்கள் தம்மாலான முடிந்த வளங்களை வழங்கினர். அதனால் 17 உயிர்களை காப்பாற்ற முடிந்துள்ளது. எனினும் 15 பேர் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நட்டஈட்டை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. விபத்து குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பஸ் வண்டியின் பிரேக் இயங்கவில்லை என சாரதி தெரிவித்ததாக நபர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். விபத்து குறித்து பஸ் வண்டியின் நடத்துனரும் கருத்து வெளியிட்டுள்ளார்.
යනකොට කොහොමද ටිපර් එකක් අහුණා. ඒක
டிப்பர் ரக வாகனம் ஒன்று முன்னால் சென்றது. அதனை முந்திக் கொண்டு சென்ற நிலையில் அதன்போது மற்றொரு கார் எதிர் திசையில் வந்தது. அதற்கும் இடமளித்து சென்றபோது நான் அமர்ந்தேன். அதன்போது சத்தம் ஒன்று கேட்டது. அதன் பின்னர் எதுவும் தெரியாது. தூக்கி எறியப்படுவது தெரிந்தது. அதன் பின்னர் சத்தங்கள் மாத்திரமே கேட்டன. விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் நேற்றிரவு எல்ல பிரதேசத்திலிருந்து தங்காலை நோக்கி கொண்டு செல்லப்பட்டன. இறுதி கிரியைகளுக்காக போக்குவரத்து ஒழுங்குகளை வழங்க எல்ல மற்றும் பதுளை பிரதேசத்தைச் சேர்ந்த முஸ்லிம் சமூகத்தினர் ஒத்துழைப்பு வழங்கினர். அவர்களின் ஒத்துழைப்புடன் தங்காலை நகரசபை மண்டபத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளன. ஒரு சிலரின் சடலங்கள் அவர்களின் வீடுகளில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தங்காலை நகரசபை மண்டபத்திற்கு சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். உயிரிழந்தவர்களின் உறவினர்களுடனும் பிரதமர் உரையாடினார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு பிரதமர் கருத்து தெரிவித்தார்.
මුළු රටක්ම දුකේ ඉන්නේ. මෙවැනි
கடந்த 2 நாட்களும் இந்த அசம்பாவிதத்தை எவ்வாறு தாங்கிக் கொள்வதென சிந்தித்தோம். தங்காலை நகருக்கும் இங்குள்ளவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் விடயம் இது. முழு நகரும் நாடும் சோகத்தில் உள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் குறித்து தொடர்ச்சியாக நாம் குறிப்பிட்டோம். தொடர்ந்தும் இடம்பெறுவதற்கு இடமளிக்க முடியாது. இந்த குடும்பங்களின் பிள்ளைகளின் துன்பத்தை கண்டோம். இவை இயற்கையாக இடம்பெற்ற விடயமல்ல, கட்டுப்படுத்தக்கூடியவை. இந்த துன்பத்தை பகிர்ந்து கொள்வதை போன்று இந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் நாம் முன்னிற்போம். எதிர்காலத்தில் அரசாங்கம் என்ற அடிப்படையில், பிரஜைகள் என்ற அடிப்படையில் அவர்களுக்காக முன்னிற்பதோ எதிர்காலத்தில் இவ்வாறான விடயங்கள் நடைபெறாமல் இருக்க எம் அனைவருக்கும் பொறுப்புள்ளது. சட்டத்தை வகுக்க முடியும். அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அனைவரது ஒத்துழைப்பும் தேவை.
වගේම ඉදිරියට මෙවැනි දේවල් සිද්ධ නොවෙන්න අපි සියලු දෙනාටමත් වගකීමක් තියෙනවා. නීති හදන්න පුළුවන්. හැබැයි නීති ක්‍රියාත්මක කරන්න යනකොට හැමෝගෙම සහයෝගය අවශ්‍යයි අපිට.
இந்நிலையில் குறித்த பிரதேசம் முழுவதும் வெள்ளை கொடிகள் ஏற்றப்பட்டு அனுதாபம் அனுஷ்டிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். விபத்துக்குள்ளான பஸ் வண்டி தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதிவுகளிலிருந்து அகற்றப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார்.
මෙම බස් රථය මීට කලින් ධාවනය කරලා
குறித்த பஸ் வண்டி இதற்கு முன்னர் 60 எனும் வழித்தடத்தில் சேவையில் ஈடுபட்டுள்ளது. அக்குரசையிலிருந்து கொழும்பு வரை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் பதிவு செய்து சேவையில் ஈடுபட்டது. 2022ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 22ஆம் தேதியின் பின்னர் அனுமதி பத்திரம் விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன் பின்னர் குறித்த பஸ் வண்டியின் தரம் தொடர்பிலான பரிசோதிக்கும் அதிகாரம் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு இல்லை. மாகாணத்திற்குள் சேவையில் ஈடுபடும் தனியார் பஸ் வண்டிகள் மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் ஊடாக பதிவு செய்யப்படும். அங்கும் இந்த பஸ் வண்டி பதிவு செய்யப்படவில்லை. எனினும் வாகன அனுமதி பத்திரம் புதுப்பிக்கப்பட்டு மூன்றாம் தரப்பு காப்புறுதியுடன் வீடு ஒன்றிலிருந்து தனியார் பயணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. 2 மாதங்களுக்கு முன்னர் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் சட்டமூலத்தை மாற்றியமைத்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ளோம். இதுவரை பரிசோதிக்கப்படாத பஸ் வண்டிகள் சோதனையிடப்பட வேண்டும் என்ற அதிகாரம் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு காணப்படுகின்றது. அதன் சட்ட வரையறைகள் தயாரிக்கப்பட்டு செல்கின்றன. தனியார் பஸ் வண்டிகள், பாடசாலை பஸ் வண்டிகள் குறித்தும் ஆராயப்படுகின்றது. விபத்துக்குள்ளான பஸ் வண்டி இந்த வரையறைக்குள் இல்லை. உரிய அமைச்சின் அமைச்சரின் நிலைப்பாட்டுக்கமைய போக்குவரத்து துறைக்கு எதனை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய அதிகாரமும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு வழங்க முடியும். இவ்வாறான தர பரிசோதனை மேற்கொள்ளப்படாத வாகனங்களையும் சோதனைக்குட்படுத்தும் சட்டங்களை விரைவில் வகுக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
සාමාන්‍යයෙන් එලවන්න මේ ධාවනය කරන්න සුදුසු තත්ත්වයක නොවන බව තමයි නිරීක්ෂණ ලක් වෙන්නේ.
எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்களை கட்டுப்படுத்துவதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை சகல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. விபத்துக்குள்ளான பஸ் வண்டி மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளினால் குறித்த பிரதேசத்திற்கு சென்று சோதனையிடப்பட்டது. போக்குவரத்து வைத்திய சபை மற்றும் வீதி பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்குரிய போக்குவரத்து அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்றும் ஆராய்ந்தது. குறித்த பஸ் வண்டியின் பாகங்கள் பள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டு எல்ல போலீஸ் நிலையத்திற்கு இன்று கொண்டு செல்லப்பட்டன. பஸ் வண்டியின் பாகங்களை தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனத்தின் அதிகாரிகள் பார்வையிட்டனர். அதன் பின்னர் எல்ல போலீஸ் நிலையத்திற்கு சென்றும் அவர்கள் அது தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். இவ்வாறான விபத்துக்களை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயும் வகையில் குறித்த களவிஜயம் அமைந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களின் உடல்நிலை தேறி வருவதாக வைத்தியசாலை தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் ஆபத்தான கட்டத்தை கடந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பாதுகாப்பு பிரிவு, உரிய பிரிவுகள், பிரதேசவாசிகளின் அர்ப்பணிப்புடன் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. மக்கள் பிரதிநிதிகளும் காயமடைந்தவர்கள் தொடர்பாக வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டு வருகின்றனர்.